இயக்குனர் கவுதம் மேனன் தன்னோட சொந்த படத்துல வில்லனா நடிக்கிறாராம். இயக்குனர் கௌதம் மேனனோட படங்கள்ல எல்லாமே வில்லன்களுக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்த படங்களா தான் இருக்கும். வில்லனா நடிக்கிற நடிகர்கள் அதுக்கு பிறகு ஹீரோவாகிற அளவுக்கு பிரபலமாவாங்க. அப்படி புகழ்பெற்ற அவரோட வில்லன்களுக்கு எல்லாமே குரல் கொடுத்தது என்னவோ அவர்தான். அது மட்டும் இல்லாம அவர் குரலே மிரட்டலா இருக்கும்போது அவருடைய நடிப்பு கேட்கவா வேணும்? இது வரைக்கும் எத்தனையோ பேர் தூண்டில் போட்டும் கூட கவுதம் மேனன் இந்த விஷயத்துல மசியவே இல்லை. ஆனா தன்னோட சொந்த படத்துக்காகவே நடிகரா களமிறங்க இருக்காராம் அவரு. ennai nokki paayum thotta படத்துல தனுஷுக்கு வில்லனே கவுதம் மேனன் தானா. இதை பத்தி பட யூனிட்டை சேர்ந்த ஒரு சோர்ஸ் ஒண்ணுதான் இதை சொல்லியிருக்கு. வெளியில சொல்லாம ரகசியமா வச்சிருக்காங்களாம் இந்த நியூஸ. படத்துல தனுஷ், மேகா ஆகாஷோட தெலுங்கு நடிகர் ராணாவும் நடிக்கிறது குறிப்பிடத்தக்கது.